ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குண்டு குண்டு gulab jamun நம்ம வீட்லேயே எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. அதுவும் விரிசல் இல்லாமலே கடையில் வைக்கிற மாதிரி gulab jamun நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு நம்ம இன்னைக்கு gulab jamun mix வந்து வாங்கிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக விற்கிறதுலையே அந்த gulab jamun mix வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ அதில் நான் இன்னைக்கு 1 கப் மாவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் மாவு மெஷர் பண்ணுறோமோ அந்த கப்பால் தான் சர்க்கரை எல்லாமே மெஷர் பண்ண போகிறோம். ஸோ அந்த கப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 1 கப் மாவு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தி நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி இது பிசையக்கூடாது. ரொம்ப நம்ம அழுத்தி பிசையும் போது தான் வந்து விரிசல் விடும். ஸோ இந்த மாதிரி நம்ம மெதுவாக பிசையும் போது அது விரிசல் இல்லாமல் வரும் மாவு. ஸோ இதை பிசைஞ்சிட்டு இது ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம் தனியாக. இது ஊறட்டும். இப்போ நம்ம வந்து ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நம்ம எந்த கப்பால் மாவு மெஷர் பண்ணணுமோ அந்த கப்பால் 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப் தண்ணி, அதுக்கு 2 கப் சர்க்கரை. ஸோ இது நல்லா கரையட்டும். நம்மளுக்கு பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை, சர்க்கரை வந்து கரைஞ்சா போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச அப்புறமா நம்ம வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டோம்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக ஏலக்காய் போட்டுக்கலாம், ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஏலக்காய் போட்டு தான் சேர்க்க போகிறேன். சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம மாவு வச்சு நம்ம gulab jamun உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த ஷேப், எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸில் உருட்டிக்கோங்க.
இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு கொஞ்சமாக நெய் தடவிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி உருட்டினீங்கன்னா விரிசல் இல்லாமல் வந்து gulab jamun வந்து வந்துடும். இப்போது இதை பொரித்து எடுக்கலாம். நம்ம பொரித்து எடுக்கும்போது தான் அது விரிசல் விடும். ஸோ நம்ம எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நீங்கள் அதிகமாக ஊற்றணுன்னு கூட அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு ஊற்றினீங்கன்னா கூட போதும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான அப்புறமா இதை மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மி பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதை கம்மி பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நான் செஞ்சு விட்டு 2 வாட்டியாக போட்டு எடுக்க போகிறேன். ஸோ பாதி gulab jamun போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி நம்ம எண்ணெயை வந்து மேலே இப்படி கலரி விடணும். நீங்கள் எண்ணெய் நிறைய நிறைய ஊற்றுனீங்கன்னா அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. எண்ணெய் வந்து ஃபுல்லாக ஊற்றணும். அப்படி நம்ம கம்மியாக ஊற்றி செய்யும்போது நம்ம இந்த மாதிரி கலரி விட்டோம்னா gulab jamun வந்து உடையாமல் வரும். பாருங்கள், விரிசலை விடலை. இந்த மாதிரி கலரி விட்டுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க, அது வேக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா சீக்கிரமாக கருகிடும், உள்ளே வந்து வேகாது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக விடணும் இதை. அப்போ தான் உள்ளெல்லாம் வேகும். இதுக்கு நம்ம இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லா சைடும் வந்து கலர் வந்து ஈவனாக வந்து சேஞ்ச் ஆகும். பாருங்கள், விரிசலே இல்லாமல் gulab jamun வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை ஜீராவில் போட்டுக்கலாம். ஜீராவில் போட்டுட்டு இது வந்து ஒரு 1 hour ஊறுச்சுன்னா gulab jamun ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.